Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி நியமனம் தொடர்பான ஒரு அப்டேட் தான். இப்போ நியமன தேர்வில் 2500க்கு மேற்பட்ட போஸ்டிங் இருக்குன்னாங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போஸ்டிங் இது வரைக்கும் போடல. இப்போ வரைக்கும் அரசு பள்ளிகளில் டெம்பரவரி ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. கடந்த 4 ஆண்டுகளாக வந்து திமுகவோட வாக்குறுதியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும், நியமன தேர்வு நடத்தப்பட்டு போஸ்டிங் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு அதிகாரியும் இப்போ வரைக்கும் அதிகாரிகள்ட்டருந்து எந்த ஒரு தகவலும் வரல. டிஆர்பிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஆனுவல் பேனலும் டெட் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி ஸ்டாஃப் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். பிஜி ஆகட்டும், பிடி ஆகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே டெம்பரவரி ஸ்டாஃப் வந்து இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அந்த பிஎஸ்சி, பிஎடு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி, பிஎடு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெட் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி இப்போ பிடியும் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக செய்தித்தாள்கள்லையுமே ஒரு தகவல் வெளியானது. ஜியோ நம்பர் 144 எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட கேசட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Rules of Tamil Nadu school education temporary posting grade teachers school department அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா government order third read about for இந்த ஸ்பெஷல் பிஎட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்னு சொல்லி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரரி ஸ்டாஃப் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கான எலிஜிபிலிட்டி டெட் தேர்வில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த Tamil Nadu government servant condition service act 2016 special rules application for holders permanent post of graduate teacher subject class 1 class 2 Tamil Nadu education service அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு appointing authority, the appointment authority of post shall be joint director of school education. Qualification வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க தனியாக. இப்போ அதர் குவாலிஃபிகேஷனில் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா no person shall be eligible for appointment post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய சாராம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வந்தது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் நியமனத்திற்கு தகுதி தேர்வு தேர்ச்சி கட்டாயம், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அரசு பள்ளிகளில் பணி நியமனம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு போஸ்டிங் போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா டெம்பரரி போஸ்டிங் தான் இப்போ டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. காரணம் வந்து பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு பொது தேர்வு நடத்தப்பட இருக்குது. இந்த டைம் வந்து எலெக்ஷன்லாம் வரதுனால சீக்கிரமாக பப்ளிக் எக்ஸாமினேஷன்லாம் வச்சு கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பள்ளிகளில் போதுமான ஆசிரியர்கள் அந்தந்த பாடத்துக்கு இருக்க வேண்டும் என்று டெம்பரரி போஸ்டிங்கில் இப்போ டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு போஸ்டிங் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா போடல. இப்போ டெம்பரரி போஸ்டிங்குமே டெட்டில் வந்து கட்டாயம் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து டெம்பரரி போஸ்டிங் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோ தான் இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். TET TRB related update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் TET TRB ரிலேட்டாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.